Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. உடனே ராகவ் கிட்ட சுந்தரி வந்து என்னாச்சு ராகவ், எப்பவும் இல்லாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கி, என்னதான் நடந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை உங்ககிட்ட எப்படி சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமா இருந்தது. அபியோட மனசுல நான் இப்ப எந்த இடத்துல இருக்கேன்னு தெரியுமா, அதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்றாங்க. முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லு, அபியோட மனசுல நீ இருக்கியா இல்லையான்றத நான் அப்புறம் சொல்றேன்றாங்க. அபிக்கு இப்போ ஒரு ஆபத்து வந்தது, அப்போ நான் அபியை வந்து காப்பாத்தணும்னா அப்போ உடனே அபி வந்து என்கிட்ட எப்படி பேசினா தெரியுமா, கொஞ்சம் கொலாவி ஒன்று மட்டும் உங்க பையன் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்திருந்தா நான் வந்து அபி கிட்ட ப்ரப்போஸே பண்ணியிருப்பேன், அபியோட மனசுல நான் இடம் பிடிச்சிருப்பேன்றாங்க. அடே ராகவ், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா இப்படி பண்ணுவியா, எதுக்காகடா இப்படி பண்ணன்றாங்க. நான் என்ன அத்தை தப்பா பண்ணேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா நீ பண்ணது எல்லாமே தப்பு தான், அபி எப்படா உனக்கு பழைய ஞாபகம் இருக்கா இல்லையா அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பாடா பட்டுட்டு இருக்கா. அவகிட்ட போயிட்டு உண்மையை சொல்லியிருப்பானா, என்னடா பேசிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா நல்லா சொல்லி கேட்குறாங்க. உடனே சுந்தரி சொன்னதும் இல்லை உங்களுக்கு நான் அபி கூட சேர்ந்து வாழ்றது பிடிக்கல, அதனால தான் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க. ஆமா முட்டாள் பையலே, நான் வந்து அபி கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைப்பேனா, நான் அபி கூட நீ சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நல்லா நினைக்க மாட்டேன், அபி கூட நீ இருக்கணும், ராகவ பழி வாங்கணும் தானே நானும் நினைப்பேன். அப்படி இருக்கும்போது நீ தேவையில்லாத வேலையை ஏண்டா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சுந்தரி திட்டிட்டு திட்டிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.